முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பட்டாடைக்கே பச்சோலை எனும் சீர்காழித்தல திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. பல திருப்புகழ் பாடல்களில் நமக்கு அறிவுறுத்தியவாறு இந்த பாடலிலும் பொதுமகளிர் உறவு கூடாது என்பதை வலியுறுத்தி நண்பர்கள் முதலான அனைத்து வட்டாரங்களிலும் பழிப்புக்கு ஆளாக வேண்டி வரும் என்று எச்சரிக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் வள்ளல் பெருமானின் சிவநேச வெண்பா பாடல் விளக்கங்களை பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். முகார்ப்பணமஸ்து.
பட்டாடைக்கே பச்சோலை காதுக்கே பத்தித்தனமாகும். பட்டாடைக்கே பச்சோலை காதுக்கே பத்தித்தனமாகும். பக்கே நிட்டூர பார்வைக்கே பட்டாசை பட்டுறவாடி. பக்கே நிட்டூர பார்வைக்கே பட்டாசை பட்டுறவாடி. ஒட்டார் நட்டார் வட்டாரத்தே சுற்றே முற்ற தடுமாறும். ஒட்டார் நட்டார் வட்டாரத்தே சுற்றே முற்ற தடுமாறும். ஒட்டார பாவிக்கே மிக்காய் முற்றாள் கிட்ட தகுமோதான். ஒட்டார பாவிக்கே மிக்கா முற்றாகிட்ட தகுமோதான். கண் தாவி போதுள் தாவி போக காவிற்புக்கு அழிபாடும். கண் தாவி போதுள் தாவி போக காவிற்பு களி பாடும். கற்பூர் நச்சார காழித்தோய் கர்த்தா சக்தி தகவோடே. கற்பூர் நச்சார காழித்தோய் கர்த்தா சக்தி தகவோடே. முட்டாக கூறிட்டே நற்றான் முற்றாமற்கொள் குமரேசா. முட்டாக கூறிட்டே நற்றாள் முற்றாமற்கொள் குமரேச. முத்தா முத்தி அத்தா துத்தா முத்தா முத்தி பெருமாளே. முக்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே. ஒட்டார பாவிக்கே மிக்கா முற்றாள் கிட்ட தகுமோதான். முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே. முத்தா முத்தி பெருமாளே.
ஏ ஏ
பட்டாடைக்கே பச்சோலை காதுக்கே பத்தி தன மா கும்பக்கே நிட்டூர பார்வைக்கே பட்டு ஆசைப்பட்டு உறவாடி ஒட்டார் நட்டார் வட்டாரத்து ஏசுற்றே முற்ற தடுமாறும் ஒட்டார பாவிக்கே மிக்காம் உன் தாழ் கிட்ட தகுமோதான். ஆகாதவர்கள் நண்பர்கள் ஆகிய எல்லோருடைய சூழலிலும் பழிக்கும் பேச்சிற்கும் உரியவனாகி முழுதும் கலங்குகின்ற பிடிவாதம் நிறைந்த பாவியான எனக்கு சிறப்பு வாய்ந்த உனது திருவடிகள் கிடைக்கும் தகுதி வாய்க்குமா? கள் தாவி போதுள் உள் தாவி மகரந்தத்தேனை நாடித் திரிந்து மலர்களுக்குள் பாய்ந்து பூகக் காவில் புக்கு அழிபாடும் கமுகு மரச்சோலையில் புகுந்து வண்டுகள் பாடுகின்ற கற்பூர் நல்சார் அக்காழி சிறப்புத்தன்மை பெற்றுள்ள அந்த சீர்காழி தலத்தில் கமுகு பவளம் பழுக்கும் கழிக்காழி என்று சம்பந்தர் பாடுகிறார். தோய் கர்த்தா சாநித்தியமாக வீற்றிருக்கும் தலைவனே, சத்தி தக ஓடே இச்சாசக்தியாகி தகைமை கொண்ட வள்ளிநாயகியின் முன்பு முட்டாக கூறிட்டு தோன்றி அருள் புரிய வேண்டும் என்கின்ற விருப்பம் அதிகமாகி ஏனல் தாழ் முற்றாமல் கொள் குமரேசா. தினைப்பயிரின் அடித்தண்டுகள் முதிர்வதற்கு முன்பாகவே அவளை வசப்படுத்திய குமரேசனே, முக்தா முக்தி அத்தா சுத்தா முக்தா முக்தி பெருமாளே, எல்லா பாசங்களையும் நீக்கினவனே, ஆகமனியம் தட்சிணாக்னி துவாரபத்தியம் ஆகிய மூன்று வேள்வி அக்னிகளுக்கும் உரிய தலைவனே, விப்ரகுல யாக சபாபதி என்பார் வகுப்பிலே. பரிசுத்த மூர்த்தியே, முத்துக்குமரனே, வீடு பெற்று நல்கும் பெருமாளே, பிடிவாதம் நிறைந்த பாவியான எனக்கு சிறப்பு வாய்ந்த உனது திருவடிகள் கிடைக்கும் தகுதி வாய்க்குமா?
திருப்புகழ் பாடலை கேட்டோம். வள்ளல் பெருமானின் சிவநேச வெண்பா பாடல் எண்பத்தி ஒன்று. ஆராவமுதே அருட்கடலே நாயேன் தன் பேராத வஞ்சப்பிழை நோக்கி யாரானும் நின் போல்வார் இல்லாதோய் நீயே புறம் பழித்தால் என் போல்வாரின் சொல்லார் இங்கு. மக்களுள்ளும் தேவருள்ளும் ஒருவரும் எனக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத பெருமானே, உண்ணப்படாத அமுதமானவனே, அருட்கடலே, நாயினே நிடத்துள் வஞ்சங்களால் உண்டாகும் பிழைகளை நோக்கி நீ என்னை புறம்பழித்து விலக்குவாயாயின் என் போன்ற மக்கள் இந்த உலகிலே என்ன சொல்ல மாட்டார்கள் என்று பாடுகிறார். சிவனை நினைக்கின்ற வள்ளல் பெருமான் சிவபெருமானுடைய ஒப்பற்ற தனிநலத்தை எண்ணி இன்புறுகிறார். சிவனது நினைவின் கண் தோன்றும் ஒளி அவர்பால் ஒடுங்கியிருக்கும் பிழைகளை அவருக்கு புலப்படுத்துகிறது.
அவர், இறைவனே, என் பிழைகளை நோக்கி என்னை புறம்பழித்து விலக்குதல் கூடாது, நீயே அது செய்வாயாயின் என் போலும் மக்கள் இனத்தார் யாது சொல்ல மாட்டார்கள், பிழை பொறுத்து ஆண்டருள்க என வேண்டுகிறார். இதனால் என்பால் பிழைகள் பலவும் நீங்காமல் இருப்பது குறித்து புறம்பழித்து விலக்காமல் பொறுத்தருள வேண்டும். இனிமேல் உலகில் என் போன்ற மக்கள் என்னை பழிப்பதுடன் இல்லாமல் நின்னையும் பழிப்பார், அதலால் அருளுதல் வேண்டும் என்று வற்புறுத்துகிறார். எண்பத்தி இரண்டு. மெய்யாக நின்னை விட வேறோர் துணையில்லேன் ஐயா, அது நீ அறிந்தது காண், பொய்யான தீது செய்வேன், தன் பிழையை சித்தம் குறித்திடில் யான் யாது செய்வேன் அந்தோ இனி. ஐயனே, மெய்யாக சொல்லுகின்றேன், உன்னை விட வேறு ஒருவரும் எனக்கு துணை இல்லை, அது நீ நன்கு அறிந்ததுதான். பொய் முதலாகி குற்றங்களை செய்பவனாகிய என் பிழையை நீ திருவுளத்திலே கொள்வாயாயின் எளியனாகிய யான் இனி ஐயோ யாது செய்வேன்? சிவபெருமானுடைய திருவருளை பெறுவதற்கு நினைக்கின்றார் வடலூர் வள்ளலார். அதற்கேற்ற தகுதி தன்பால் உளதா என்று எண்ணி தனக்குள் ஆராய்கிறார். செய்கைகளில் தீமையும் அதனால் தன்பால் பிழையும் மிக்கிருப்பது காண்கின்றார். தீமையும் பிழையையும் நின் திருவுளத்திலே கொள்வாயாயின் சிவனே, யான் ஒன்றும் செய்ய இயலேன், எனக்கு நின்னை தவிர உண்மையாக ஒரு துணையும் இல்லை, அதனையும் நீ நன்றறிவாய், அதனால் எனக்கு வேண்டிய திருவுருளை செய்க என்று இந்த பாட்டை பாடுகிறார். இதனால் பிழை பொறுத்து அருள் புரிதலை திருவுளம் பற்றுக என வேண்டிக் கொள்கிறார். எண்பத்தி மூன்றாம் பாடல். திண்ணம் அறியா சிறியேன் உளத்திருக்கும் எண்ணம் அறிந்தாய் இறங்குகிறாய், அண்ணலுன்பால் சித்தம் இறங்கா என் நெஞ்சமர்ந்ததாலோ நின் சித்தம் இறங்கா செயல். அண்ணலே, திண்மையறியா சிறியேனாகிய என் உள்ளத்திலே இருக்கும் எண்ணத்தை தெரிந்து கொண்டு திருவுள்ளம் இறங்காதிருக்கின்றாய். நின் சித்தம் இறங்காத செயலுக்கு காரணம் நாளும் உன்னை நினைந்து உயிர்கள் பால் இறங்கும் இயல்பில்லாத என் நெஞ்சின் கண் நீ தங்கினார் போலும். தனது மனத்தின் கண் இருக்கும் எண்ணத்தை அறிந்திருந்தும் சிவபெருமான் இரக்கமின்றி இருப்பதற்கு காரணம் யாதாகலாம் என்று ஆராய்கிறார் வள்ளல் பெருமான். சிவபெருமான் என் மனத்தின் கண்ணே இருக்கின்றார், அதன் கண் உறைதலால் அதன் குணம் சிவனையும் பற்றி கொண்டது போலும், இல்லையாயின் அப்பெருமான் திருவுள்ளம் இறங்காமல் இராது என நினைந்து இப்பாட்டில் பாடுகின்றார். இதனால் சிறியனுடைய உள்ளத்தெழும் கொடுமை எண்ணம் இரக்கமே வடிவாய் இறைவன் திருவுள்ளத்தையும் இறங்காதவாறு செய்துவிட்டது என்று தன்னை பழித்துக் கொள்கிறார். எண்பத்தி நான்காம் பாடல். கொன்னஞ்சேன் தன் பிழையை கூர்ந்துற்று நான் நினைக்கில் என் நெஞ்சே என்னை எரிக்கும் காண், மன்னும் சீரெந்தாய் சித்தத்திற்கேதாமோ நான் அறியேன் சிந்தா குலன் என் செய்வேன்.
நிலைத்த புகழ்படைத்த பெருமானே, பயனில்லாத நெஞ்சினை உடைய யான் என்னுடைய குற்றங்களை கூர்ந்து நினைக்கும் இடத்து என் நெஞ்சமே நெருப்பாய் நின்று என்னை சுட்டெரிக்கும் என்றால் தேவேந்திரனுடைய திருவுள்ளத்துக்கு எவ்வாறு இருக்குமோ யான் அறியேன். நெஞ்சின் கொடுமையால் மயக்கமுற்றிருக்கும் எளியனாகிய யான் யாது செய்வேன் என்று பாடுகிறார். சிந்திக்கும் தோறும் வள்ளல் பெருமான் தமது சிந்தையில் பிழைகளே காண்கின்றார், வருத்தம் மிகுகின்றார். சிவனை நோக்கி, பெருமானே, வீணான நினைவுகளைக் கொண்ட நெஞ்சினை உடையவன் நான் அதனை உற்று நோக்கி அதன் பிழைகளை காணும் பொழுதும் என் நெஞ்சமே என்னை தீயா எரிக்கின்றது. எனக்கே இந்த நிலைமையாதுவாயின் நின் தூய நெஞ்சத்துக்கு அது எவ்வாறு இருக்குமோ, சத்துக்கு எது எவ்வாறு இருக்குமோ, அதை நினைக்க என் மனம் வருந்துகிறது என்று இந்த பாடலிலே தெரிவிக்கிறார். என் சிந்தை வருத்த மிகுதியால் மயக்கமுற்றமையின் செய்வதறியாது தயங்குகின்றேன் என்பது விளங்க சிந்தா குலன் என் செய்வேன் என்று தெரிவிக்கிறார். ஆகுலம் என்றால் மயக்கம். சிந்தா குலமானவி தீர்த்தனையாள் என்பார் கந்தர் அனுபூதியிலே அருணகிரியார். இதனால் தன் நெஞ்சின் கொடுமையை தாமே நினைந்து வருந்துகிறார். எண்பத்தி ஐந்தாம் பாடல். நினன்பர் தம்பால் விருத்துதியோ அன்றியனை பொன்னன்பார் தம்பால் புணர்த்திதியோ பொன்னன்பார் தெய்வமே என்னும் அறியேன் அறியேன் என் தெய்வமே நின்றன் செயல். என் தெய்வமாகிய சிவமே, எளியவனாகிய என்னை நின்பால் அன்புடைய நன்மக்கள் கூட்டத்திலே இருக்கச் செய்வாயோ, அல்லது பொன்னுக்கு ஆசை வைத்தோளும் செல்வரிடத்திலே இறந்து உய்யுமாறு சேர்ப்பிப்பாயோ, நின் செயல் வகையை யான் அறியேன். நானோ பொன்னும் பொருளுமாகியவற்றின் மேல் அன்புடைய செல்வர்களைக் கண்டால் பொறாமையால் வயது திரியும் வரியன் என்று பாடுகிறார். உலக மக்களில் பொன்னும் பொருளுமாகிய செல்வத்தின்பால் அன்புடையவரும் சிவன்பால் அன்புடையவரும் என இருதிருத்தார் உள்ளனர். இவர்களை கண்ட வள்ளலார் சிவனை நினைந்து, பெருமானே, நின் அன்பர் பொன்னன்பர் என்ற இருவரிலே யாரிடத்திலே என்னை சேர்க்க கருதுகிறாய்? பொன்னன்பர் அஃது அவர்வால் இருப்பினும் இல்லாத ஒழியினும் தம்மை வறியவராக எண்ணி நின்னையும் பிறரையும் வைவதே செயலாக உடையவர் நின் திருவுள்ளம் அறியேன் என்று இந்த பாடலிலே தொகுத்து உரைக்கிறார். இதனால் உலகில் செல்வர்பால் சேராது திருவருட்செல்வராகிய சிவனுடையபால் சேர்வது சிறப்பு என தெளிவுறுத்துகிறார். எண்பத்தி ஆறாம் பாடல். என் சிறுமையை நோக்காது எனக்கருள் வேண்டும் என்றே நின் பெருமை நோக்கி இங்கு நிற்கின்றேன். என் பெருமை யாதோ என் சித்தமறியேன் அடியர்க்கு போதோ அருள்வாய் புகழ். சிவபெருமானே, நீ என் சிறுமையை நோக்காமல் அதன் பெருமைக்கு தக நிறைந்தருள வேண்டும். அது நோக்கிய அடியேன் உள்ளேன், என் திருவுள்ளம் எங்கனம் உள்ளதோ அறியேன், எனக்கு எப்பொழுது அருள் செய்வாய் என்று இந்த பாட்டிலே வினவுகிறார். அதனால் கொள்வோன் தகுதி நோக்காது கொடை வழங்கும் நின் பெரும் தகுதி நோக்கி அருள் செய்க என்று விண்ணப்பிக்கிறார். அவ்வருளை செய்வதில் காலம் தாழ்த்தல் வேண்டாம் என்று இறைஞ்சுகிறார். எண்பத்தி ஏழாம் பாடல். எந்தாய் என் குற்றமெல்லாம் எண்ணுங்கால் உள்ளடங்கி நொந்தா குலத்தின் நுழைகின்றேன் சிந்தாத கால மகிழ் நின்களக் கருணை எண்ணுதொறும் மீள மகிழ்கின்றேன் விரைந்து. உலகிற்கெல்லாம் அம்மையப்பன் ஆதலால் சிவபெருமானை எந்தாய் என எம்புகிறார். எந்தையே, என் குற்றங்கள் எல்லாவற்றையும் எண்ணி பார்க்கும் இடத்து எனது மனம் நடுங்கி நொந்து கவலைக்குள் ஆழ்ந்து விடுகிறேன். குன்றாத கடல் விடத்தை மகிழ்ந்தேற்ற நின் திருக்கழுத்தின் கருணையை எண்ணும் தோறும் மீள மீள விரைந்து மகிழ்ச்சி எய்துகின்றேன் என்கிறார். அகக்கண் கொண்டு சிவனை காண்கின்ற வள்ளல் பெருமான் அவரது கழுத்து கருத்திருப்பதும் அதன் வரலாறையும் எண்ணி பார்க்கிறார். எண்ணும் தோறும் அப்பெருமானுடைய அருளின் பெருமை தோன்றி இன்பம் செய்கிறது. அந்நிலையிலே அவர் உள்ளத்தில் கிடக்கும் பிழைகள் தோன்றி வருத்தம் தருகின்றன. இவ்விரண்டையும் இந்த பாட்டிலே தொகுத்து பாடுகிறார். இதனால் சிவனுடைய கண்ணும் கருத்துமே அன்றி கழுத்தும் கருணை உருவாய் இருக்கிறது என்று கட்டுரைத்திருக்கிறார். எண்பத்தி எட்டாம் பாடல். எள்ளலே எண்ணினும் ஓர் ஏத்துதலாய் கொண்டருள் எம்பள்ளலே என்ற நீ நீ வாழ்வித்தால் தள்ளலே வேண்டுமென யாரே விளம்புவார் நின்னடியார் காண்டும் என சொல்வார் கழித்து. இகழ்தலை செய்தாலும் அதனை புகழ்ந்து ஏத்துதலாக கொண்டு அருள் செய்யும் எமக்கு வாய்த்த வள்ளலே, என்னை நின் அருளிலே வாழ்விப்பாயாயின் அதனை வேண்டாம் என வெறுக்குக என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். நின் அடியார் கூட்டமும் களி கூர்ந்து இறைவன் அருட்செயலை காண்போம் என்று சூழ்ந்திருந்து மகிழ்வார்கள். உலகவரில் சிவனை பரவுவோரும் பழித்து இகழ்வோரும் உண்டு. இருவரையும் ஒப்ப நோக்கும் சிவனை பார்க்கின்றார் வள்ளலார். பிறர் எள்ளி நிகழ்வதையும் போற்றுதலாக கொண்டருள்கின்ற பெருமானே, என்னை நீ நின் திருவருள் நிறுத்தி வாழ்த்தல் வேண்டும். அவ்வாறு செய்யின் தள்ளத்தக்க செயல் என்று நினைந்து ஒதுக்காமல் சூழ்ந்து நின்று மகிழ்ந்து பாராட்டுவர் என்று இந்த பாட்டிலே வைத்து பாடுகிறார். இதனால் இறைவனது அருட்பண்பு அவர் அடியார்பாலும் அமைந்திருப்பதை கூறியிருக்கிறார். எண்பத்தி ஒன்பதாம் பாடல். வேணிக்கமே வைத்த வெற்பே விலையில்லா மாணிக்கமே கருணை மா கடலே மாணிக்கு முன் பொற்கிழி அளித்த முத்தே என் ஆருயிர்க்கு நின் பொற்கடலே நிலை. சடையின் கண் கங்கையை வைத்திருக்கும் பொன்மலை போன்ற சிவபெருமானே, விலைமதிக்க ஒண்ணாத மாணிக்கமணியே, அருட்கடலே, பிராமண சிறுவனுக்கு முன்னாளிலே பொற்கிழி அளித்த முத்தே, என்னுடைய அருமையான உயிருக்கு என்னுடைய அழகிய திருவடியே நிலையான இடமாகும் என்கிறார். மதுரையில் சிவபெருமான் புலவனாய் தோன்றி தருமி என்னும் வேதி இளைஞனுக்கு பொற்கிழி வாங்கி தந்த வரலாற்றை நினைக்கின்றார் வள்ளலார். ஏழைகளுக்கு இறங்கி அருளும் இச்செயலால் அவருக்கு சிவன் திருவடியின் கண் மனம் ஒன்றுவிடுகிறது. அதுவே தமக்கு கதி என்று இந்த பாட்டிலே பெய்து உரைக்கின்றார். இதனால் தன்னை அடைந்தோரை மீள பிரிந்து ஏகாதபடி பிணித்து நிலைபெற நிறுத்துவது இறைவன் திருவடியாதலை எடுத்து ஓதி அதனை அருளுக என வேண்டுகிறார்.
தொண்ணூறாம் பாடல். முத்தேவர் போற்று முதல் தேவா நின்னையன்றிய தேவர் சற்றே எடுத்துரை நீ பித்தேன் செய் குற்றமெல்லாம் இங்கோர் குணமாக கொண்டு என்னை அற்றமில்லாதாழ்கின்றவர். பித்தேன் செய் குற்றமெல்லாம் இங்கோர் குணமாக கொண்டு என்னை அற்றமில்லாது ஆள்கின்றவர். திருமால் முதலிய தேவர் மூவரும் வழிபடுகின்ற முதுமுழ கடவுளே, பித்துடைய யான் இவ்வுலகிலே செய்யும் குற்றங்கள் யாவற்றையும் குணமாக கொண்டருளி ஒரு குறையுமின்றி என்னை ஆள்பவர். நின்னையன்றி தேவர் வேறு யாவர் உள்ளனர், சிறிது எடுத்துரைப்பாயாக என்கிறார். சிவபெருமானை நினைக்கும் பொழுதெல்லாம் அவருடைய அருட்பண்பை வள்ளலார் உள்ளத்தை கவர்ந்து கொள்கிறது. தன் திருவடியின் கண் அன்பு செய்பவருக்கு உளவாகும் குற்றங்களை பொறுத்து குணம் கொண்டு கோதாட்டி அருள் புரிந்து சிவன் செயலாதலை எண்ணியும் சொல்லியும் என்புகின்றார். அருள் புரியும் போதும் குறைபடலின்றி நிறைவுறச் செய்தருளும் நேர்மையை நினைந்து இந்த பாட்டிலை அமைத்து பாடியிருக்கிறார். திருமால், பிரம்மன், ருத்ரன் என தேவர் மூவரையும் தொகுத்து முத்தேவர் என்று மொழிகிறார். இவர்களுக்கு தோற்றமும் முடிவும் கூறப்படுதலால் தேவர் என பாடுகிறார். இவர்களுக்கெல்லாம் முழு முதல் பொருள் சிவம். அதனால் அச்சிவப்பரம்பொருளை முத்தேவர் போற்றும் முதல் தேவ என்று மொழிகிறார். திகழும் திருமாலோடு நான்முகனும் புகழும் பெருமான் என திருஞான சம்பந்தர் குடவாயில் தேவாரத்திலே உரைக்கிறார். அதனால் முத்தேவர் போற்றும் என்றும், உலகுகள் மலி குழுமிய சுரர் பிறர் மனிதர்கள் குலமலி தரும் உயிரவையவை முழுதும் அழிவகை நினைவோடு முதல் உருவியல் பரன் என்று சிவபுரம் தேவாரத்திலே ஞானசம்பந்தர் கூறுகின்றார். மணிவாசக பெருமான் மூவர் கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்து எந்தை என்று பாடுகிறார். அடுத்த பதிவிலே தொடருவோம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.